கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் வாணி ஆறுமுகம் தலைமையில் பொள்ளாச்சியில் ஊர்வலமாக புறப்பட்ட பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் மேள தாளங்களுடன் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் நகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரத்தில் நடைபெற்ற போராட்டத்துக்கு வன்னியர் சங்க பொறுப்பாளர் முத்துசாமி ஆசிரியர் தலைமை வகித்தார். பாமக மாநில துணை பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். முன்னதாக மேளதாள முழக்கத்துடன் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்ற ஊர்வலம் நடைபெற்றது.
வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவரவர்களுடைய இடப்பங்கீட்டை தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கண்டிப்பாக கொடுக்க வேண்டும்.
வன்னியர்களுக்கான இருபது சதவீத இடஒதுக்கீடு கோரி மருத்துவர் ஐயாவினுடைய ஆணையை ஏற்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மனு அளிக்கப்பட்டது.